நம்மோட கடைசி காணொலியில் விவசாயிகள் பிரச்சனை தான் bjpக்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் கடைசி ஆயுதம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அதை ஓரம் கட்டும் வகையில் இன்று உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதாவது தேர்தல் பத்திரம் ரத்து என்கிற அந்த அறிவிப்பு மிகப்பெரிய அதிர்வலைகளை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த தேர்தல் பத்திரம் குறித்தும் அது அரசியலில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்தும் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இது சாமானியனின் பார்வையில் அரசியல். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அல்லது பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் தேர்தல் ஆணையத்தில் அந்த வருடாந்திர கணக்கு, அதாவது எவ்வளவு நிதி அந்த கட்சிக்கு வந்தது அப்படிங்கிறத சமர்ப்பிக்கும் போது இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட தொகையை யாராவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, இருபதாயிரமோ அல்லது இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட தொகையை எந்த ஒரு இண்டிவிஜுவலோ அல்லது எந்த ஒரு கம்பெனியோ அந்த கட்சிக்கு நிதியாக கொடுக்கப்பட்டிருந்தால் அதை வெளிப்படைத்தன்மையோடு பதிவு செய்யணும். அதுதான் சட்டமாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு modi தலைமையிலான அரசு மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது ஒரு புதிய சட்டத்தை அமல்படுத்தியது. அதன்படி என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறத ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த தேர்தல் பத்திரம் என்ன அப்படிங்கிறத நான் வரேன். ஆனால் அந்த விதியில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இருபதாயிரமோ அல்லது இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொகையோ கொடுக்கப்பட்டவர்களோட விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கணும் இல்லையா, அது வந்து பண்ண தேவையில்லை. இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக நிதிகள் பெறப்பட்டால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் அதை வெளிப்படைத்தன்மையோடு பதிவு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் யார் இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வருமான வரியிலிருந்து விலக்கு கொடுக்கப்படும்ங்கிற ஒரு சட்டத்தை ப்ரப்போஸ் பண்ணாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி ரெண்டாம் தேதி அமலுக்கு வந்தது. இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்னா என்னங்கிறத ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக பார்க்கலாம். இப்போ ரொம்ப அதிகமாக நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணுறோம் இல்லையா, மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது இப்போ முழுமையாக ஆன்லைன்லேயே நம்ம பண்ணிடுறோம். ஆனால் சிறிது காலத்துக்கு முன்னாடி எல்லாருமே என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, அந்த ரீசார்ஜ் கார்டு வந்து கடையில் விற்பாங்க. அதை வாங்கி ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு அந்த நம்பரை நம்ம மொபைலில் போட்டோம் அப்படின்னா நமக்கு ரீசார்ஜ் ஆகும். இந்த நடைமுறையை வச்சுப்போம். நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு ரீசார்ஜ் கடையில் ஒரு பத்து ரூபா மதிப்புள்ள ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு இருக்கு இல்லையா, ரீசார்ஜ் கார்டு, அதை வந்து வாங்குறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் வாங்கிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த ரீசார்ஜ் கடையில் என்ன பண்ணுறேன்னா, என்னோடய ஃபோன் நம்பரையும் நான் யாருங்கிற விவரத்தையும் கொடுத்துட்டு நான் அந்த பத்து ரூபா ரீசார்ஜ் கார்டை வாங்குறேன். வாங்கி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்டுக்கு அதை கொடுத்துட்றேன். அந்த ரீசார்ஜ் கார்டு நான் வாங்கினேன் இல்லையா, அதை என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்றேன். இப்போ என்ன அப்படின்னா, என்னோடய விவரம் அந்த ரீசார்ஜ் கடையில் நான் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அங்கே வந்து இருக்கும். ஆனால் நான் யாருக்கு கொடுத்தேன் அப்படிங்கிறது அந்த ரீசார்ஜ் கடையில் இருக்காது. இப்போது எங்கிட்டிருந்து என்னோடய நண்பர் அதை வாங்கினார் இல்லையா, நான் யாருக்கு கொடுத்தனோ அவருக்கு வந்து தெரியும். என் நண்பரோட மொபைலில் இப்போ நான் வாங்கின அந்த ரீசார்ஜ் கார்டோட அமௌண்ட் இருக்கும். இப்போ என்னோடய நண்பர் வந்து அந்த கணக்கை அவரோட மொபைலில் இருக்கிற அந்த கணக்கு விவரங்களை யாருக்குமே கொடுக்க தேவையில்ல. அவர் என்ன சொல்லலாம் அப்படின்னா, என்கிட்ட பத்து ரூபா இருக்குது, என்னோடய நம்பரில் பத்து ரூபா ரீசார்ஜ் ஆகிருக்குங்கிறத மட்டும் அவர் சொல்லலாம். யார் அவருக்கு அந்த பத்து ரூபா கொடுத்தாங்க அப்படிங்கிறத சொல்ல தேவையில்லை. இது அப்படியே இங்கே அப்ளிகபிள் பண்ணுவோம். ரீசார்ஜ் கடை அப்படிங்கிறது தான் எஸ்பிஐ பேங்க். நம்ம வாங்கணும் இல்லையா ரீசார்ஜ் கார்டு, அதுதான் எலெக்ஷன் பாண்டு. இப்போ நான் வந்து ஒரு கட்சிக்கு நிதி கொடுக்குற ஒரு நபர், என்னோடய நண்பர் இருக்கார் இல்லையா, அவர் தான் ஒரு கட்சி அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் யார்கிட்ட கணக்கு காட்டுறாரு அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கணக்கு காட்டுறாரு. யாரெல்லாம் தேர்தல் பத்திரம் வாங்கினாங்க, எவ்வளோக்கு வாங்கினாங்கங்கிற கணக்கு வந்து எஸ்பிஐ பேங்க்கு கிட்டே இருக்கும். ஆனால் அந்த எலெக்ஷன் போட்டியிடுகிற கட்சி இருக்கு இல்லையா, அது யார்கிட்டேருந்து வாங்கினுங்கிற கணக்கை என் தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்க தேவையில்ல. அப்போ என்ன அப்படின்னா அனானிமஸாக போகுது. யார் எந்த காரணங்களுக்காக அரசியல் கட்சிகளுக்கு நிதி கொடுத்தாங்கங்கிற அந்த காரணம் தெரியப்படுத்தாமலே இது முடிஞ்சு போயிடுது அப்படிங்கிறத தான் உச்சநீதிமன்றம், அதாவது அந்த அமர்வு சுட்டி காட்டி இருக்கிறது. இது அடிப்படை உரிமை இருக்கு இல்லையா, பத்தொன்பது ஒன்று அப்படிங்கிற அரசியல் சாசன உரிமை, தகவல் அறியும் உரிமைக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இப்போது அதை தடை பண்ணியிருக்கு. தடை பண்ணது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு யாரெல்லாம் இது மாதிரியான தேர்தல் பத்திரத்தை வாங்கியிருக்காங்களோ அந்த விவரங்களை State Bank of India March ஆறாம் தேதிக்குள்ளே சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்கு. மேலும் தேர்தல் ஆணையம் இந்த விவரங்களை ஏப்ரல் பதிமூணுக்குள்ளே இணையதளத்தில் வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஏப்ரல் பதிமூணுக்கு பிறகு தேர்தல் வருதுன்னு வைங்க. இப்போ என்ன நடக்கும்? ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஒட்டுமொத்த லிஸ்ட்டும் வெளியான பிறகு இது எப்படி கார்னர் செய்யப்படும் அப்படின்னா, பிஜேபியோட திட்டங்கள், இதுவரை செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள், அதில் இந்த கம்பெனியெல்லாம் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க, இங்கே பாருங்கள் இவங்க வந்து இவ்வளோ நிதியை வந்து bjp கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பிரச்சனையை எதிர்கட்சிகள் கிளப்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் கடைசி மூமெண்ட்டு, இப்போ ஏப்ரல் அப்படின்னா இப்போ மே மாதம் எலெக்ஷன் வருதுன்னு வைங்க, லாஸ்ட் மூமெண்ட்டில் இந்த பிரச்சனையை கிரியேட் பண்ணும்போது அது இம்பேக்ட் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்போது இவங்க எல்லாருமே இந்த எதிர்க்கட்சிகள் அனைத்தும் டார்கெட் பண்ணுறது என்ன அப்படின்னா பிஜேபியை டார்கெட் பண்ணுது. ஆனால் இதே எதிர்க்கட்சிகளும் மிகப்பெரிய அளவில் அதே தேர்தல் பத்திரத்தின் மூலமாக, அதாவது பெரிய நிதியை பெற்றிருக்குங்கிறத மறுக்க முடியாத உண்மை. இதுக்கு முன்பு இருந்த நடைமுறையிலுமே இருபதாயிரத்திற்கு அதிகமாக இருக்கிறவங்களோட கணக்கை மட்டும் கொடுத்தா போதும். ஒருவேளை இப்போது ஒரு லட்சம் ரூபாயை ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்னு போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த விவரம் வெளியே தெரியாது. அதனால் இந்த நிதி பெறப்படுவதில் மிகப்பெரிய அளவில் வெளிப்படைத்தன்மை இருக்கணும். ஒரு ரூபாய் ஆனாலும் அரசியல் கட்சிகள் மக்களுக்கான கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க, மக்களுக்காக தான் போட்டி போடுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது நீங்கள் வாங்குகிற நிதி யாரிடமிருந்து வாங்குகிறீங்க அப்படிங்கிறத வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். ஒரு ரூபாய் ஆனாலும் அது மக்கள் மத்தியில் வெளியிடப்பட வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. அதற்கான தேவையான சட்ட திருத்தங்களை எந்த அரசாக இருந்தாலும் உடனடியாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கையாக இருக்குது. நான் பேசியதில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சுட்டி காட்டுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.